அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இருக்கும்போது இரக்கத்தையும் இறந்த பிறகு சொர்க்கத்தையும் தந்துருள்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, நம் இதயத்தை பாதுகாப்பது அவ்வளவு லேசான விஷயம் இல்லை. இன்னைக்கு நம்ம கண்ணால பார்க்கிறோம், எது எதெல்லாம் தப்பு என்று சொல்றோமோ அதெல்லாம் ரொம்ப வளமையாக செய்யக்கூடிய செயல்களை இன்னைக்கு மனிதர்களின் மத்தியில் பார்க்கிறோம். நம்முடைய இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எப்போதும் இந்த திக்ரை ஓதணும். அந்த திக்கிர் ரப்பனா லா துஸிஹு குலுபனா பஹதா இஜ் ஹதைத்தனா வா ஹபலனா மினல் லதுனுகா ரஹமா இன்னக அந்தல் வஹாப். மறுபடியும் சொல்றேன், ரப்பனா லா துஸிஹு குலுபனா பஹதா இஜ் ஹதைத்தனா வ ஹபலனா மினல் லதுனுகா ரஹமா இன்னக அந்தல் வஹாப். இதன் அர்த்தம், எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டிய பின் எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. இன்னும் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹமத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. ஆமீன். தொடர்ச்சியாக ஓதணும் இதயத்தை பாதுகாக்கிறதுக்காக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளியாவாய் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். இந்த துவாவை தினமும் ஓதி துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் இதயத்தை பாதுகாப்பான். ஆமீன். நம்முடைய இதயத்தை பாதுகாக்கவும் பலப்படுத்தவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. அல்லாவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நரைத்த முடியை நீக்க வேண்டாம், ஏனெனில் அது முஸ்லிமுக்கு ஒளியாகும். இஸ்லாத்தில் இருக்கும் போது ஒருவருக்கு ஒரு முடி நரைந்து விட்டாலும் அதற்காக அவருக்கு அல்லாஹ் ஒரு நன்மையை எழுதுகிறான், ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அமர் ரசிலஹு அன்ஹு அவர்கள், முகமது முஸ்னது அஹமத் 6962. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.